ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my channel Shanthisandal Vlogs. சாமை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சாந்தி சண்டல் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு சுண்டு சாமை எடுத்திருக்கேன். சாமை எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? குட்டி குட்டியாக இருக்கும், அதுதான் சாமை. அதை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் நெய், 1 ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு துண்டு பட்டை, ஒரு இலை, 2 மொட்டு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வெடிக்க விடுவோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கணும். நான் மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்குவேன். 3 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். பழுத்த தக்காளி பழம் 3 பழம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் புதினா, தக்காளி வதங்கணுங்கிறதுக்காக கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் பொருட்களை வந்து எப்பொழுதுமே வந்து அளந்து இது பண்ணாதீங்க. உங்களுடைய கை பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சா போட்டுக்கோங்க. ஒரு பவுல் காய்கறி போட்டிருக்கேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு மூணுமே சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்குவோம். இப்போ 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா வதக்கணும். எல்லாமே அளவுப்படியே பார்க்காதீங்கங்க. உங்களுடைய கை பக்குவத்துக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் சேர்த்து பழகுங்க. இப்போ ஒரு சுண்டுக்கு 2 சுண்டு தண்ணி வச்சுக்கணும். ஐ மீன் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர்னு வச்சுக்கலாம். 1:2 விகிதத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. சின்னதாக இருக்குது ஏன் இவ்வளோ தண்ணி நினைக்காதீங்க. அது ஆளு தான் சிறுசு, பட் அரிசி வேகிற மாதிரியே தான் வேகும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்தாச்சு, மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. கொதி வந்த பிறகு நம்ம சாமையை சேர்க்கணும். கொதிக்கட்டும். இப்போ சாமையை சேர்த்தாச்சு. இப்போ ஃபுல் ஃப்ளேமில் இருக்கட்டும். அடுத்து அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் பிரியாணி பண்ண வேண்டியதுதான். மூடி போட்டுருங்க. இப்போ இனிமேல் நீங்கள் கரெக்டான பதத்துக்கு வேக விட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க சாமை பிரியாணி. முன்னாடி காலகட்டங்கள்ல எல்லாம் சிறுதானியங்கள் வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கம்பு, கேழ்வரகு, சாமை, திணை, சோளம் அப்படின்னு. அதுக்கு அடுத்த பீரியட்ல எல்லாம் வந்து அதை பற்றின விழிப்புணர்ச்சி எல்லாம் ரொம்ப இல்லாமல் இருந்துச்சு. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வாக இருக்காங்க. நம்ம எதையுமே சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ ஒரு விழிப்புணர்ச்சி. இப்போ பாருங்களேன், கரெக்டான பதமாக வந்துட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்போ கொத்தமல்லி தழை தூரம், கொஞ்சம் நெய் விட்டு நம்ம கிண்டி விட்டு இறக்கி சர்வ் பண்ண வேண்டியது. அவ்வளோதான், சாமை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சத்தான சாமை பிரியாணி, வெஜிடபிள் சாமை பிரியாணி. அவ்வளோ மக்களுக்கு வந்து நம்ம எதுவுமே சொல்லவே வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ சோஷியல் மீடியான்னு ஒன்று வந்த பிறகு எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க அவங்க. ஸோ ஹெல்த்தியாக தான் அவங்க எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. செய்முறை தான் நம்ம அப்பப்போ எதுவும் புதுசாக செஞ்சோம்னா சொல்கிறது மாரி இருக்குது. பாருங்களேன், ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது அப்படிங்கிறத செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சமைக்கும்போது கூடவே அன்பையும் சேர்த்து சமைங்க.